Thiru Poovannan, Arcot Kuppam village, Tiruttani, Tiruvallur district. இங்கே தான் வந்து நீரோட்டம் பார்த்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த லேண்டை சர்வே பண்ணி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு ஏக்கர் லேண்டு. இந்த லேண்டை ஃபுல்லாக சர்வே பண்ணதில் நம்மளுக்கு வந்து ஒரு பாயிண்ட் நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. அதனால தான் இந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த இடத்துல தண்ணி இருக்கோ அங்கே மட்டும்தான் அந்த மிஷின் சுற்றும், இல்லாத இடத்துல சுற்றவே இல்லை பாருங்கள். இங்கே தான் வந்து தண்ணி இருக்குது அப்படின்றது தான் மீனிங். இது ஜியோஃபோனிக்ஸ் லொ லொக்கேட்டர். இந்த லொக்கேட்டரை பேஸ் பண்ணி நம்ம வந்து அடுத்தடுத்த மிஷினரிஸை வந்து இந்த இடத்துல வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து லொக்கேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நீர் இருக்குது அப்படின்றத அந்த மிஷின் ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு. அடுத்த கட்ட ப்ராசஸ் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஆறு வகையான மிஷினரிஸை பேஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போங்க. ஒவ்வொரு மிஷினரியும் சேம் ரிசல்ட் கொடுத்துச்சு அப்படின்னா அப்போ வந்து சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்து மார்க்கெட்டில் இருக்க சயின்டிஃபிக் மெத்தடில் இருக்க எல்லா மிஷினரியும் நம்ம கிட்ட இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எல்லா இடத்துக்குமே வந்து நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இந்த லேண்டை நீங்களே சுற்றி பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏக்கர், எவ் எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஃபுல்லாகவே சர்வே பண்ணி நம்ம வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மிஷினரிஸ் நம்ம வந்து அதில் செக் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நம்ம குறித்த பாயிண்ட்லேருந்து ரெண்டு அடிக்கு ஒரு ராடு வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த ராட் மூலிமா சென்சார்ஸை பூமிக்குள்ளே அனுப்பி எங்கெங்கே பிளவுகள் இருக்குது, எங்கெங்கே நீரோட்டம் இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இந்த மெத்தட் வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ராடு வந்து அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட இது பன்னெண்டு அடிக்கு நம்ம எடுப்போம். ஒவ்வொரு ரெண்டு அடிக்கும் ரெண்டு அடிக்கும் வந்து ஒரு ஒரு ராடு வந்து நம்ம அடித்து வச்சுருப்பாங்க. இதுதான் ப்ராசஸ். இதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு இடத்துல நம்ம வந்து ரிசல்ட் எடுக்கும்போது ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்க பூமியில் எந்தெந்த இடத்துல பிளவுகள் இருக்குது, நீரோட்டம் இருக்குது அப்படின்றத வந்து எக்ஸாக்டாக நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டாக கிடைச்சிரும். ஒரு கிராஃப் மாதிரி அந்த கிராஃபை வந்து சைடில் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி தான் நம்ம வந்து நீரோட்டம் கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்கோம் இது வரைக்குமே. உங்கள் தோட்டத்துக்கு, விளைநிலத்துக்கு, சைட் போருக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட் தனிஷ்கா வாட்டர் டிவைனர் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து கொடுத்து இப்போ போர்வெல் போட்டுட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதே மாதிரியான காடு தான், வேறு எந்த ஒரு லொக்கேஷனும் நாங்கள் மாற்றலை. சேம் லொக்கேஷனில் தான் நம்ம வந்து போர் போட்டுட்ருக்கோம். ஸோ தண்ணி வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நானூற்றம்பது அடியிலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருக்குங்க. அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லாவே கிடச்சிருக்கு. ஸோ பன்னெண்டு ஏக்கர் நம்ம சர்வே பண்ணதில் அவங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணி போர்வெல் போடுறதுல மெயினாக நம்மளுக்கு தேவைப்படுறது தண்ணி தான். அந்த தண்ணியே வரல அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த பெஸ்ட் ரிசல்ட் நம்ம வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.